Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோல கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் கேக் புட்டிங் வந்து பண்ணிடலாம். இந்த கேக் புட்டிங் செய்யறதுக்கு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செய்யலாம், எதுவுமே கடையில வாங்க வேண்டாம். ஒரு ட்ரேல எண்ணெய் தடவி பட்டர் ஷீட் போட்டு அதுக்கு மேலே எண்ணெய் தடவி செப்பரேட்டா வச்சிருங்க. ஒரு பேன்ல சக்கரை 1/4 கப் அளவுக்கு போட்டு தண்ணி ஊத்தாம கேரமல் ரெடி பண்ணிட்டு அந்த ட்ரேல வந்து ஊத்திருங்க. இது போல இது ஒரு பக்கம் இருக்கட்டும். தனியா ஒரு பேன்ல 1.5 கப் அளவுக்கு பாலை ஊத்தி அதுல வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்க நெய்யை வந்து ஊத்தி நல்லா கொதிக்க விடுங்க. இதுல அரை கப் அளவுக்கு சக்கரை போட்டு நல்லா கொதிக்கட்டும் அந்த பால். 1/4 கப் அளவுக்கு வறுக்காத ரவையை வந்து இதுல போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நீங்க எந்த கப்பு எடுக்கிறீங்களோ அதே கப்பே எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கங்க. பால், சக்கரை, ரவை இந்த மிக்சர் வந்து நல்லா ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடுங்க. இதை எடுத்து தனியா வச்சிருங்க. ஒரு பவுல்ல 2 முட்டை போட்டு நல்லா பீட் பண்ணிடுங்க. இது போல தனியா எடுத்து வச்சிருக்க இந்த மிக்சர் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெது வெதுப்பா தான் இருக்கும். ஸோ அதையும் வந்து இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஃபிளேவர் எதனா வேணும்னா ஏலக்காய் பவுடர் அப்படி இல்லைன்னா வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கங்க. ட்ரேல போட்ட கேரமல் வந்து கட்டி ஆயிடுச்சு. அதுல வந்து இந்த மிக்சரை வந்து ஊத்திட்டு இட்லி குண்டான்ல இது போல நீங்க வச்சு மூடி போட்டு நல்லா மூடி வேக வச்சிருங்க 30 நிமிஷத்துக்கு. வெந்ததுக்கு அப்புறம் இது நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து இது போல வச்சு டேப் பண்ணிடுங்க. இதை வந்து இது போல சின்ன சின்ன ஸ்லைசஸா வந்து கட் பண்ணிடுங்க. இது வந்து நல்லா வந்து ஆறிடுச்சு. அந்த கேரமல் பாத்தீங்கன்னா நல்லா மெல்ட் ஆகி உங்களுக்கு ரவா புட்டிங் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். இந்த கிறிஸ்மஸுக்கு இந்த கேரமல் ரவா புட்டிங்கை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க.